நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கடந்த டிசம்பர் மாதம் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் மூலமாக இரண்டாம் நிலை காவலருக்கான அஹ், எழுத்து தேர்வு, அதாவது பதினோராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தோரு பணியிடங்களுக்கு அஹ், தீயணைப்புத்துறை, சிறைத்துறை அஹ், போன்ற பணியிடங்களுக்கு எழுத்து தேர்வு நடைபெற்றது. அதோட ரிசல்ட்டை வந்து பிப்ரவரி பத்தொம்போதில் வெளியிட்டிருந்தாங்க. உடல் தகுதி தேர்வும் சான்றிதழ் சரிபார்ப்பும் மார்ச் எட்டில் நடைபெறும்னு அறிவிச்சிருந்தாங்க. அறிவிச்சிருந்த நிலையில் இந்த கொரோனா தொற்று காரணமாக தள்ளி வச்சுருந்தாங்க, தேதி குறிப்பிடாமல். இந்த நிலையில் ஜூலை இருபத்தாறு முதல் நாற்பது மையங்களில் போலீஸ் உடல் தகுதி தேர்வு நடைபெறும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தேதிகளில் உடல் தகுதி தேர்வும் சான்றிதழ் சரிபார்ப்பும் நடைபெறதுனால அந்தந்த மாவட்ட எஸ்பிக்களுக்கு கமிஷனர்கள் தயார் நிலையில் வைக்கும்படி உத்தரவிட்டிருக்காங்க. அஹ் காவலர் தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைத்து நண்பர்களும் தவறாமல் கலந்துக்கங்க. வெற்றி பெற நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அஹ் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அஹ், வேலைவாய்ப்பு, கல்வி சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.